என் பேர் மணிங்க சார். நான் காங்கயம் பரஞ்சேர்வழி. மாடு ஒரு அஞ்சு மாடு கொண்டாந்தேங்க. மூணு மாடு விற்றாச்சு, ரெண்டு மாடு இருக்குது. கன்று ஒரு அஞ்சு கன்று கொண்டாந்தோம், மூணு கன்று விற்றுட்டு ரெண்டு கன்று நிற்கிதுங்க. இது வந்து ஒரு பத்து நாற்பது வருஷமாக நான் சின்ன பையன்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த தேருக்கு எனக்கு தெரியும், நான் நாற்பது சின்ன பையன்லேருந்து நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
kannapuram தேர் எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு?
இந்த மா இந்த வருஷம் வந்து மா நாட்டு மாடு வந்து நாலு மாடு அஞ்சு மாடு கொண்டாந்தானுங்க. மூணு மாடு விற்றாச்சு, ரெண்டு மாடு நிற்கிதுங்க. காளைக்கன்று ஒரு ஆறு கன்று கொண்டாந்தேங்க, நாலு கன்று விற்றாச்சு, ரெண்டு கன்று நிற்கிதுங்க.
ரெண்டு எல்லாம் என்ன விலைக்கு போயிட்டு இருந்திருக்கீங்கன்னா மீடியம்.
நல்லா நல்லா மீடியமாக விற்றுக்கிட்டு இருக்குங்க, விற்றுக்கிட்டு இருக்குதுங்க.
இங்க நம்ம kannapuram தேர் பத்தி எப்படி சொல்லுங்க.
kannapuram தேர் வந்து ரொம்ப புகழ்பெற்ற இப்போ தேருங்க. இந்தியா முழுவதும் நிறையா பேருக்கு இந்த kannapuram தேருங்கிறது வந்துங்க எல்லாருக்குமே தெரியும் பார்த்துக்குங்களேன். வெளியூர்காரெலாம் வந்து அந்த ஜல்லிக்கட்டுக்கு வளர்ப்புக்கு நல்லா பொடிக்கண்ணுகளாக ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா ரேட்டுக்கு நிறைய வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மீடியமாக விற்றுக்கிட்டு இருக்குதுங்க இப்போல்லாம். என் பேர் மணிங்க. பர காங்கேயம் வட்டம் பரஞ்சேர் வழிங்க. நம்மளோட குறா மாடு வச்சிருக்கிற, காராம்பஸ் வச்சிருக்கிற, கருப்பு சட்டியில் காராம்பஸ் இருக்குது, சந்தன பிள்ளைகள் இருக்குது, செவலை வச்சிருக்கிறேன், எல்லாமே வச்சிருக்கிறேங்க.
சுற்றுலாத்தில் மறுபடியும் உங்களுக்கு இடையில தேவைப்பட்டுச்சுன்னா நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாங்களா?
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் தொண்ணூத்தொம்போதுங்க நானூற்றி இருபத்தி நாலு அறுபது அறுநூற்றி இருபத்தெட்டுங்க.
இன்னும் இன்னொரு டைம் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபத்தி நாலு அறுபது அறுநூற்றி இருபத்தெட்டுங்க. என் பேர் ம ஆ பையனு பையனுங்க.
தம்பி அவங்களும் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்காருங்களா?
ஆமாம், அண்ணன் சார்பாக எந்த மாட்டையும் பிடிச்சிக்குவாங்க, யார் வேணால் கறந்துக்கலாங்க.
அப்படி நம்மளுக்கு என்னென்ன மாடு இருக்குன்னு உனக்கு
இந்த மாடு மேல மாடுங்க எழுபத்தி ஆறு விலை சொல்கிறேன், எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேனுங்க.
எழுபத்தி ஆறு எழுபத்தஞ்சு.
ஆமாங்க, லேடிஸாக கறந்துக்கலாம்.
சரி.
மேல மாடு அது செவல மாடுங்க இருக்குது. அது மூணாம் நேற்று எட்டு மாதம் செனை. இது நாலு பல்லுங்க, மூணு மாதம் செனை டெஸ்ட்டுங்க, கன்ஃபார்முங்க. ஒரு அறுபது ரூபா சொல்கிறேன், ஐம்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாங்க. இந்த வருஷம் வியாபாரமெல்லாம் நல்லா நடக்குதுங்க. kannapuram மாரியம்மனை முன்னிட்டு வியாபாரம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. தேவைப்பட்டால் என்னுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நான் வாங்கியும் கொடுப்பேன். மாடு நம்மகிட்டையும் இருக்குதுங்க, இருப்பு மாடுகள்லாம் இருக்குது வச்சுருக்கேன். வணக்கம்.